டர்க்கியை பொறுத்தவரையில் ஒரு மிக பிரம்மாண்டமான நாடு, அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு, குறிப்பாக நேட்டோவில் உறுப்புரிமை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அதிகமான ஆயுதங்களையும் அதிகமான சோல்ஜர்ஸுகளையும் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு, அதிகமான ஆயுதங்களை தானே தயாரிக்கக்கூடிய ஒரு நாடு, உஸ்மானிய ஹிலாபத்துக்கு பிறகு மீண்டும் அதே ஹிலாபத்து ஆசையில் பயணிக்கக்கூடிய ஒரு நாடு என்று சொன்னாலும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் அல் ஜசீராவினுடைய தலையங்கத்தையே நீங்க பார்க்க முடியும். Turkey closes airspace to Israel. இஸ்ரேலுக்கான வான்வழியை துருக்கி மூடியிருக்கிறது. இஸ்ரேலுடைய எந்த கப்பல்களும் இனிமேல் துருக்கியினுடைய துறைமுகங்களுக்கு வர முடியாது. அனைத்து தடையும் துருக்கி இஸ்ரேலுக்கான வான்பரப்பை மூடி இருக்கிறாங்க. விமானங்கள் துருக்கியினுடைய வான்பரப்பில் இஸ்ரேலுடைய விமானங்கள் பறக்கக்கூடாது. துருக்கியினுடைய விமான நிலையங்களை இஸ்ரேலுடைய விமானங்கள் தரையிறங்க முடியாது. இந்த போங்கு என்பது துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான நேரடி ஆயுத மோதலாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற ஒரு எச்சரிக்கையாகவும் இந்த செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு ஒரு முக்கியமான செய்தியைத்தான் இந்த வீடியோவிலையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். முக்கியமான செய்தி என்பதை தாண்டி ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாகவும் இருக்கிறது. என்னன்னா, இஸ்ரேலை ஒரு தனி நாடாக அங்கீகரித்து அதனோடு பல வர்த்தக தொடர்புகளை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில அரபு இஸ்லாமிய நாடுகளுடைய வட்டத்தில் வரக்கூடிய ஒரு நாடுதான் துருக்கியாக இருக்கிறது. அரபு இஸ்லாமிய நாடுகள் என்கிற ரெண்டு வட்டத்துக்குள்ளேயும் பல நாடுகள் வருவாங்க. அரபு கண்ட்ரீஸும் இருக்குது, அரபு அல்லாத Islamic கண்ட்ரீஸும் இருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம்னு சொன்னால் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய துருக்கி இஸ்ரேலையும் தனி நாடாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடனான அனைத்து உறவுகளையும் பேணிக் கொண்டிருந்தார்கள், எல்லா ஒத்துழைப்புகளையும் அவர்களோடு செய்து கொண்டிருந்தார்கள். இதே மாதிரி தான் ஈஜிப்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, பஹ்ரைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, யூஏஇ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, மொரோக்கோ பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இந்த சில நாடுகள் இதே போன்ற உறவுகளை மேற்கொண்டு வரக்கூடிய சூழல்ல தான் அங்காரா டர்க்கியை பொறுத்தவரையில ஒரு மிக பிரம்மாண்டமான நாடு, அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு, குறிப்பாக நேட்டோவில் உறுப்புரிமை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அதிகமான ஆயுதங்களையும் அதிகமான சோல்ஜர்ஸுகளையும் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு, அதிகமான ஆயுதங்களை தானே தயாரிக்கக்கூடிய ஒரு நாடு, உஸ்மானிய ஹிலாபத்துக்கு பிறகு மீண்டும் அதே ஹிலாபத்து ஆசையில் பயணிக்கக்கூடிய ஒரு நாடு என்று சொன்னாலும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் தாங்கள் இழந்த கௌரவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதிலே உறுதியாக செயல்படுகிறார்கள். ஆனால் அந்த செயல்பாடுகளில் பலவிதமான மாற்று கருத்துக்களும் செயல்பாட்டு பிழைகளும் இருப்பதையும் மறுப்பதற்கில்லை. இந்த மாதிரியான சூழல்ல தொடர்ந்தும் இஸ்ரேலுக்கு எதிராக பல கருத்துக்களை அங்காரா டர்க்கி வெளியிட்டுக் கொண்டே வந்திருந்த நிலையில கடந்த மே மாதம் இஸ்ரேலுடனான வியாபார தொடர்புகளை துண்டிப்பதாக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக டர்க்கி ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தது. அதைத் தொடர்ந்து காசாவை முற்றுகையிடப் போகிறோம் என்று இஸ்ரேல் அறிவித்ததோடு நாங்கள் கடுமையான நடவடிக்கைகளை உங்களுக்கு மீது எடுக்க வேண்டி வரும் என்கிற எச்சரிக்கைகளையும் துருக்கி மீண்டும் மீண்டும் விடுத்துக் கொண்டிருந்த சூழல்ல தான் இன்றைக்கு அந்த முடிவை அவர்கள் வெளிப்படையாக எடுத்திருக்கிறார்கள். உண்மையிலே வரவேற்கத்தக்க முடிவு, பாராட்டுக்குரிய ஒரு முடிவு. இந்த மாதிரி ஒரு முடிவைத்தான் அவர்கள் எடுக்க வேண்டும் என்பதைத்தான் சர்வதேச மனிதநேயமிக்க அத்தனை பேருமே எதிர்பார்த்தார்கள். அந்த முடிவை தற்போது அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். என்ன முடிவு என்று சொன்னால், அல் ஜசீராவினுடைய தலையங்கத்தையே நீங்க பார்க்க முடியும். Turkey closes airspace to Israel. இஸ்ரேலுக்கான வான்வழியை துருக்கி மூடியிருக்கிறது. இஸ்ரேலுடைய எந்த கப்பல்களும் இனிமேல் துருக்கியினுடைய துறைமுகங்களுக்கு வர முடியாது. அனைத்து தடையும் துருக்கி இஸ்ரேலுக்கான வான்பரப்பை மூடி இருக்கிறாங்க. விமானங்கள் துருக்கியினுடைய வான்பரப்பில் இஸ்ரேலுடைய விமானங்கள் பறக்கக்கூடாது. துருக்கியினுடைய விமான நிலையங்களை இஸ்ரேலுடைய விமானங்கள் தரையிறங்க முடியாது. அதே போன்று இஸ்ரேலுடைய எந்த ஒரு கப்பல்களும் துருக்கியினுடைய துறைமுகங்களை நிறுத்த முடியாது. அதை தாண்டி இஸ்ரேலுடனான அனைத்து வியாபாரங்களையும் வர்த்தக தொடர்புகளையும் மொத்தமாக துண்டிக்கிறோம் என்று அறிவித்திருக்கக்கூடியவர்கள் ராஜதந்திர தொடர்புகளை கூட மொத்தமாக துண்டிக்கிறோம் என்று வெளிப்படையாக பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார்கள். துருக்கியினுடைய வெளியுறவு அமைச்சர் ஃபாரின் மினிஸ்டர் ஹக்கன் பைதான் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை துருக்கியினுடைய பாராளுமன்றத்தில் நடைபெற்ற விசேட அமர்வுல, இதுக்கென்றே நடத்தப்பட்ட ஸ்பெஷல் கூட்டம் ஒன்றில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மத்தியில் இந்த அறிவிப்பை விடுத்தது மட்டுமல்லாமல், மீறி இதை தாண்டி இஸ்ரேல் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திற்கு எதிராகவும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுப்போம் என்று எச்சரித்திருக்கிறார்கள். அதை தாண்டி உண்மையிலேயே பாலஸ்தீன மக்கள் மீதான பாசத்தில் மட்டும் துருக்கி இதை செய்யலைங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டா, சிரியாவில் நடைபெற்ற ஆட்சி மாற்றம் இருக்குதா இல்லையா? சிரியாவில் பஷர் அல் அசாத்தினுடைய ஆட்சி இருந்தது, ஈரானுக்கு ஆதரவான ஆட்சி. அந்த ஆட்சி கவிழ்க்கப்பட்டு அகமது அல் ஷாராவினுடைய படைப்பிரிவுகள் என்ன பண்ணாங்கன்னா சிரியாவை கைப்பற்றினாங்க. அகமது அல் ஷாராவுடைய படைப்பிரிவு இந்த சிரியாவை கைப்பற்றுவதற்கு முழுமையான ஆயுத உதவி எல்லா பங்களிப்பையும் செஞ்சது யாருன்னு கேட்டால் துருக்கி தான். அந்த அடிப்படையில் துருக்கிக்கு என்ன மகிழ்ச்சியாக இருந்தது என்று சொன்னால், தங்களுக்கு சாதகமாக நம்ம சிரியாவை கைப்பற்றிட்டோம் என்கிற நிலையில சிரியாவுக்குள்ள தொடர்ந்தும் தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வருகிறது. இன்னைக்கு நம்ம இந்த Video பதிவு செய்கிற தருணத்தில் கூட சிரியாவினுடைய சில கிராமங்களுக்குள்ளாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ராணுவங்கள் நுழைந்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளிவந்திருக்கக்கூடிய சூழல்ல அதையும் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய ஹக்கன் பைதான் அவர்கள், நாங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக மேலதிகமான நடைமுறைகளை கொண்டு வர வேண்டி வரும், மேலதிகமான தடைகள் மாத்திரமல்ல சில ஆக்ஷன்களையும் நாங்கள் இறங்க வேண்டி வரும் என்கிற தகவல்களையும் அவங்க இன்றைக்கு தெரிவித்திருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மாத்திரம் ரெண்டு நாடுகளுக்கும் இடையில ஏழு பில்லியன் யூஎஸ்டி டாலர் அளவுக்கு பிசினஸ் நடந்திருக்கிறது. சாதாரணமான வியாபாரம் கிடையாது. ரெண்டு நாடுகளும் ஏழு பில்லியன் யூஎஸ்டி அளவுக்கு வியாபாரம் பண்ணியிருக்கிறாங்க, பிசினஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய பிசினஸை தான் தற்போது துருக்கி வந்து நாங்கள் நிறுத்துகிறோம் என்று அறிவித்திருக்கக்கூடிய சூழல்களில் இன்றைய தினம் அல் ஜசீராவினுடைய ஸ்பெஷல் ரிப்போர்ட் பிரகாரம் இந்த போங்கு என்பது துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான நேரடி ஆயுத மோதலாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற ஒரு எச்சரிக்கையாகவும் இந்த செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா தொடர்ந்தும் துருக்கிக்கு எதிராக சிரியாவில் இஸ்ரேல் இப்படியான காரியங்களை செய்வதோடு காசாவில் இப்படியான தாக்குதல்களை தொடர்ந்து வருகிற போது மீண்டும் மீண்டும் இதே வேலையை இஸ்ரேல் செய்து கொண்டிருந்தால் இஸ்ரேலோடு நேரடியான ஒரு ஆயுத மோதலுக்கு துருக்கி தள்ளப்பட்டுவிடும். துருக்கி இஸ்ரேலோடு நேரடியான ஒரு யுத்தத்தை செய்வதற்கு தலைப்பட்டுவிடும் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலோடு துருக்கி மோதுகிற ஒரு சூழல் ஏற்பட்டால் அமெரிக்காவே என்ன செய்யும் என்கிற கேள்வி எழுந்துவிடும். ஏன்னு கேட்டா நேட்டோ உறுப்பு நாடுகளுடைய ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது. நேட்டோ நாடுகளில் ஒன்று இன்னொரு நாட்டோட சண்டையிட்டதுன்னு சொன்னா நேட்டோ உறுப்பு நாடுகள் அந்த நாட்டுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டும், அவங்களை கைவிட்டு விடக்கூடாது என்கிற நிலை இருக்கிற காரணத்தினால துருக்கி நேட்டோவில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. அப்படி இருக்கிற சூழல்ல அவர்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ஒரு சண்டை ஏற்பட்டால் அது சிரியாவிலேயாக இருக்கலாம், அல்லது நேரடி வான்வழி இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடந்ததை போன்ற ஒரு சண்டையாக கூட இருக்கலாம். அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் அது பாரிய பின்னடைவை அமெரிக்க ஆதரவாளர்களுக்கு உண்டாக்கிவிடும். ஏன்னா துருக்கி இதுவரைக்கும் அமெரிக்காவோடு தான் இருக்கிறாங்க, ரஷ்யா சீனாவோட அந்த அளவுக்கு நெருக்கமான ஒரு தொடர்பை கொண்டவர்கள் கிடையாது. ஆனால் இப்படியான ஒரு போங்கல் நடைபெறுகிற போது துருக்கியினுடைய போங்கு அப்படியே ரஷ்யா சைனா பக்கம் திரும்புவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்கிற எச்சரிக்கைகளையும் ஆய்வாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் துருக்கியினுடைய இந்த நடைமுறை பாராட்டுக்குரியது, வரவேற்புக்குரியது. இதே நடைமுறையை ஈஜிப்டும் செய்தால், அத்தனை அரபு நாடுகளும் செய்தால் கண்டிப்பாக பாலஸ்தீன மக்களுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக அது மாறிவிடும். எல்லாவற்றையும் தாண்டி துருக்கியை இந்த நிலைக்கு கொண்டு வந்திருப்பது கூட சர்வதேச நாடுகளில் ஏற்பட்டு வரக்கூடிய இந்த மக்கள் எழுச்சியாகத்தான் இருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஐரோப்பிய நாடுகள் முழுவதும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான மக்கள் எழுச்சி வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல ஏற்கனவே அர்துகானுடைய அரசாங்கத்துக்கு எதிராக அங்கிருக்கக்கூடிய அங்காராவினுடைய மேயர் தற்போது சிறை வைக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய ஆதரவாளர்கள் பாரிய ஆர்ப்பாட்டங்களை நடத்தி நாட்டுக்குள்ளே மிகப்பெரிய பிரச்சனைகள் உண்டாகி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல காசாவையொட்டி ஆட்சி கவிழ்ப்புகள் வராமல் இருப்பதற்கும் இது ஒரு தரப்பு நியாயமாக அங்காரா இந்த முடிவுக்கு வந்திருக்கிறது என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. எது எப்படி போனாலும் துருக்கியினுடைய இந்த நடவடிக்கை பாராட்டுக்குரியது, வரவேற்புக்குரியது, அனைத்து மனிதநேய மக்களும் ஆதரிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.